வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னாக்கா த்ரீ இன் ஒன் பொடி பண்ண போகிறோம். த்ரீ இன் ஒன் பொடினாக்கா அரைச்சி விட்டு சாம்பாருக்கு வறுக்கிற பொடி இது. இது அரைச்சி விட்டு சாம்பாருக்கும் வச்சுக்கலாம், கூட்டு பொடிக்கும் போடலாம், கறி பொடிக்கும் போடலாம். கறினா பொரியல் பொடி, வாழைத்தண்டு முட்டைக்கோசுக்கெல்லாம் போட்டுறாதீங்க, சூட் ஆகாது. மற்றபடி எல்லாத்துக்கும் இது போடலாம். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை விட்டுண்டு, கடலெண்ணெயை விட்டுன்ட்டு அப்புறம் என்னென்ன வேணும், என்னென்ன மெஷர்மெண்ட்டுங்கிறத நான் சொல்லிடுறேன். கப்பில் எடுத்துட்டா கப்பு, டம்ளரில் எடுத்துட்டா டம்ளர், ஆழாக்கில் எடுத்துட்டா ஆழாக்கு. நீங்கள் எதில் எடுக்கிறீங்களோ அதுதான் அளவு. இதில் வந்து ஒன்றரை பங்கு ஒன்றரை பங்கு தனியா போட்டிருக்கேன். ஒரு பங்கு துவரம்பருப்பு, அரை பங்கு கடலைப்பருப்பு. இதில் அரை டம்ளர் கடலைப்பருப்பு, அரை கப்பு, கால் கப்பு வெந்தயம், கால் கப்பு மிளகு, அதுக்கும் கீழே ஜீரகம், கால் கப்புக்கும் கீழே ஜீரகம், அரைக்கால் கப்பு ஜீரகம், ஒரு மூணு ஸ்பூனுக்கு ம மஞ்சள். இதில் போட்டு இது பண்ண முடியாது, மிக்சி ஜார் போயிடும், பிளேடு போயிடும். அதனால் மஞ்சத்தூள் போட்டுக்கணும். இந்த இந்த ஸ்பூனில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கணும். பெருங்காயம் இதில் போட முடியாது. நம்ம பொடியோ கூட்டோ சாம்பாரோ வைக்கும்போது அப்போ பெருங்காயத்தை வறுத்து அதோடு சேர்த்துக்கலாம். இதில் போட்டுட்டா வாசனை போயிடும். நீங்கள் இந்த அளவுக்கு அரைச்சி வச்சுருந்தா அதுக்கப்புறம் வந்து பச்சரிசியை நல்லா ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிவிட்டு வச்சுட்டு நீங்கள் எந்த கப்பில் போட்டுட்டீங்களோ அதில் ஒரு அரை கப்புக்கு பச்சரிசி வறுத்து வறுத்ததை போட்டுக்கணும். போட்டுட்டு இதெல்லாம் அரைக்கும்போது இதெல்லாம் ஒன்றா கூட்டி இதை அரைக்கணும். கருவேப்பிலை இருந்தால் போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை இல்லை, அதனால் நான் வறுக்கலை. ஆனால் நீங்கள் அடுத்து எப்போ பண்ணும்போது கூட்டுக்கோ கறிக்கோ பண்ணும்போது கை கருவேப்பிலையை நல்லா அலம்பி காய வச்சுட்டு, நிழல் உணத்தில் உணர்த்தி காய வச்சுட்டு அதை ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிவிட்டு அதையும் இதை பொடி பண்ணி வச்சுட்டேன்னா இது பண்ணும்போது அதோட ரெண்டு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் எவ்வளோ தேவையோ நமக்கு அதை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இதெல்லாம் நல்லா கோர்ஸாக அரைக்கணும், அரைச்சி வச்சுக்கணும். கறி கருவே கறிக்கு போடுறது கூட்டுக்கு போடுறதுன்னா போடும்போது அப்புறம் கறிக்குன்னா தேங்காயை துருவி போட்டுக்கணும். கூட்டுக்கு வறுத்து அரைச்சி விட்டு சாம்பாருக்குன்னா தேங்காயை துருவிட்டு, இப்போ இதில் சேர்க்க முடியாது, ட்ரை ரோஸ்ட் பண்ணி தேங்காயை துருவி அதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதோடு அதை சேர்த்து அந்த பொடியோடு சேர்த்து அதையும் அரைச்சி விட்டுட்டேன்னா சாம்பார் ரொம்ப நல்லா இருக்கும். அரைச்சி விட்ட சாம்பார் நல்லா இருக்கும். இது கூட்டுக்கும் அதே வச்சு விடலாம், பிட்லைக்கு வச்சுக்கலாம், ரசவாங்கிக்கு வச்சுக்கலாம். இந்த பொடி இந்த பொடி எதுக்கு வேணாலும் போடலாம். இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இன்னும் அதில் சொல்கிறேன். இதில் ஒன்றரை கப்பு தனியா, ஒரு கப்பு கும்பாரமாக மிளகா வத்தல், குண்டு மிளகாயும் போடலாம், நீட்டு மிளகாயும் போடலாம். வேணா ரெண்டு காஷ்மீர் சில்லியும் வச்சுக்கலாம் கலருக்காக. இதை வச்சுன்ட்டு இது வந்து ஓரளவுக்கு இந்த வந்து இந்த பருப்பு கொஞ்சம் செவந்தா போதும், எடுத்துடலாம். ரொம்ப செவக்கணும், செவக்க விட்டேன்னா இந்த தனியா கருகி போயிடும். அப்புறம் அது வாசனை இருக்காது, வாசனை வராது, கருக வாசனை வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா அரை கப்பு கடலை பருப்பு, கால் கப்பு வெந்தயம், காலுக்கும் கீழே ஜீரகம், காலுக்கு கால் கப்பு மிளகு, கொஞ்சம் கருவேப்பிலை, இந்த மாதிரி பச்சை பச்சை அரிசி ட்ரை ரோஸ்ட், புழுங்கரிசியும் போட்டுக்கலாம், பச்சை அரிசியும் போட்டுக்கலாம், ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். பெருங்காயம், தேங்காய், மஞ்சத்தூள்லாம் இதெல்லாம் சமையல் பண்ணும்போது சேர்த்துருந்தா போதும், இப்போ சேர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது.
அவ்வளோதான். இதை விட்டு வறுத்துன்ட்டு இதை ஆறின விட்டு மிக்சியில் பவுட்ரு பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி என்னன்ட்டு, எப்படி வந்திருக்கு என்னன்ட்டு. இப்போ வந்து இப்போ வறுத்த பொடியை வந்து இப்போ மிக்சியில் அரைச்சாச்சு. இந்தமாரி கோர்ஸாக தான் அரைக்கணும். இது வந்து எல்லாத்துக்கும் இந்த பொடியை அரைச்சி வச்சுட்டேன்னா உங்களுக்கு யூஸ் ஆகும். ரொம்ப அரைக்க வேண்டாம், இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இந்த அளவுக்கு அரைச்சாலே உங்களுக்கு அப்படியே ஒரு ரெண்டு மாதத்துக்கு வரும், தாராளமாக வரும். யாரும் டெய்லி வந்து இது பண்ண அரைச்சி விட்டு சாம்பார் பண்ண போகிறதில்ல, அதனால் வந்து தாராளமாக வரும். இந்த பாருங்க, இதுதான். இது வந்து ஒரு ஒரு ஸ்பூனால் எடுத்துட்டேன்னா ஒரு மூணு ஸ்பூன் போட்டுட்டா போதும், அதுக்கு மேலே தேவையில்லை. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா செஞ்சு பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.